எண்ணங்கள் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, சிந்து பைரவியில் பார்த்தீங்கன்னா செம்ம வேற லெவலுங்க. இப்படிலாம் இருக்கக்கூடாது. யாரை சொல்கிறேன்? சினேகாவை தான். என்னங்க என்ன ஒரு வில்லத்தனம், கேஸை போட்டுறாங்க. இவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. சந்தோஷமா இருக்கையில தான் நாங்கள் டம்முன்னு வெடிக்கும். வர்றாங்க. வந்த கையோட லெட்டரை கொண்டு வராரு. இந்த மாதிரி சினேகா போட்டிருக்கா அப்படின்ட்டு அப்படியே ஆடி போகிறாங்க எல்லாருமே. இப்போ என்ன பண்ணலாம், வெள்ளிக்கிழமை நான் ஆஜராகி தான் ஆகணும். இந்த பிள்ளை சிந்து போயிட்டு என்ன மன்னிச்சிருங்க டாக்டரே, நான் வேணா எல்லாத்தையும் சொல்லிக்கவா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. பெரியம்மா சொன்னதை கேட்டில, ஏன் சிந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, சினேகா தான் பொய் சொல்கிறா, நம்ம சிவா வந்து லவ் பண்ணலன்ட்டு அவங்க பொய்யா, அவங்க ஒன்றை வந்து அவங்க பொய்யா நினச்சிடக்கூடாது, அவங்க எல்லாரும் ஒன்றை நல்லவன் நினச்சிட்டு இருக்காங்க, அதனால நீ இப்படியே இரு, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், அவள் கொடுக்குற தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன், அவளை லவ் பண்ணிட்டு நான் ஏமாத்தினதாகவே இருக்கட்டும், அதுக்கு என்ன தண்டனையோ அதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா கோர்ட்டில் சட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, சட்டத்துக்கு தான் மதிப்பு கொடுப்பாங்க. முத கல்யாணம் பண்ணியாச்சு, அதனால ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு விட மாட்டாங்க. அது எப்படியோ நான் ஜெயிலுக்கு போகிறேன், ஆனால் நீ வந்து இந்த அன்னைக்கு நான் தாலி கட்டினேன்னு சொன்ன பார்த்தியா, அப்படியே இருந்துட்டு போட்டோம், எதையும் சொல்லிடாத சிந்து அப்படிங்கிறாங்க. இல்லை டாக்டரே எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது டாக்டரே அப்படிங்குது. அன்னபூர்ணி போயிட்டு இங்கே சினேகாக்கிட்டே உங்க அப்பாக்கிட்டே வந்து பட்டு வராங்க இல்லையா. என்னங்க சினேகா அதுக்கு முன்னாடி ஆண்டி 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 ஆண்டின்னுச்சு, இப்போ காரியம் ஆகாதுன்னு தெரிஞ்சோன்னே காலை பிடிச்சி முதுகு பிடிச்சி தள்ளுது. பார்த்தா அந்த அம்மா என்ன பண்ணுது, அப்படியே ஒரு ஆரியா விழுந்துருது. அன்னபூர்ணினாலே ஆடி போவாங்க, அவங்க கண் அசைவுக்கு அவ்வளோ இருப்பாங்க. ஆனால் விழுந்ததை சிந்து வந்து சொல்லிடுது, இந்த மாதிரி அன்னபூர்ணி அத்தையை இந்த மாதிரி தள்ளி விட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆறுமுகத்துக்கு எப்படி துடிக்குதோ இல்லையோ, சிந்து சிவாவுக்கு செம்ம காண்டாகிறாரு. என்னது எங்கள் பெரியம்மாவை தள்ளி விட்டாளா அப்படிங்கிறாங்க. ஆமாம் டாக்டர் அப்படின்னு சொல்லி கூட முடிக்கல, செம்மையா சீறி போயிடறாங்க. ஐயோ நில்லுங்க டாக்டரே, டாக்டரே நில்லு நில்லுங்கிறாங்க. நீ சும்மா இரு சிந்து அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி போறாருங்க. அங்கே போயிட்டு ஏ ஸ்னேகா அப்படின்னு கதை ஒட்டச்சிட்டு போறாரு உள்ளுக்குள்ள. என்ன அப்பா அவர் வராரு போல இருக்குப்பா, வரட்டுமா நாம சொல்லிக்குவோம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே சிவா அம்மா கேட்டதுக்கு அவன் உன்னை வெறுத்துட்டானா எப்படி கல்யாணம் பண்ணுவான், அவன் மேலேயே கேஸ் போட்ட அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா. அதுக்கே தான் அந்த பிள்ளை பதில் சொல்லிடுது. இது வந்து சிந்துக்கு கோவம் வரணும், என் புருஷன் நல்லா இருந்தா சரி அப்படின்னு அவ விலகிடுவா. ஏன்னா சிவா மேல அவ உயிரா இருக்கா, அதுக்காகத்தான் நான் அந்த கேஸையும் போட்டேன். அப்ப அவன் கோவமா இருப்பானேம்மா, அதெல்லாம் பார்த்துக்கலான்டி, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு இந்த பிள்ளை சொல்லி மழுப்புது. ஆனா அது மாமியாலாம், இது பெரிய மாமியாலாம் அடிச்சு வெட்டிடுறாங்களா. ஆனால் பாக்குறாங்க, கோர்ட்டுக்கு வர்றாங்க. கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி சிவா போயிட்டு செம்மையா எப்படி நீ எங்க அம்மாவை எங்க பெரியம்மாவை இப்படி அடிக்க போச்சு அப்படின்ட்டு ஓங்கி பாலான்னு ஒரு அறை கொடுக்குறாரு கன்னத்துல. அப்படியே குருமி கூத்தாடுது. சிவா என்ன சிவா பண்ணிட்டு இருக்க, மைண்ட் ஒரு வேர்ட்ஸுங்கிற மாதிரி கத்துறாங்க. ஏ என்ன என்ன நான் இப்போ பண்ணேன், என் பெரியம்மால ஏன் பெரியம்மா, இந்த உலகத்திலே எனக்கு பெரியம்மா தவிர வேறு எதுவும் முக்கியம் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும், அப்படி இருந்து நீ தள்ளி விட்டுருக்கேன்னா நான் உனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுனால தான் நீ அப்படி பண்ணியிருக்கிற. அப்புறம் எப்படி கேஸ் போட்டு நான் உன்னை தாலி கட்டுவேன், கேஸ் போட்டு தீர்ப்பு வந்துட்டா மட்டும் நான் உன் கூட வாழ்ந்துருவேனா, இல்லை சிவா, இது எல்லாமே நீ கிடைக்கணுங்கிறக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன கையோட எப்படி என் பெரியம்மாவை தள்ளி விட்டா சந்தோஷமா உன் கூட வந்து வாழ்வேன்னு நினச்சியா அப்படிங்கிறாங்க. கேஸை போட்டுட்டா உன் கழுத்தில் தாலி கட்டுவேன்னு நினச்சியா? என் உயிர் மண்ணுக்குள்ள போனாலும் போகுமே தவிர சிந்து கூட வாழ்கிறேன் வாழலை அது பிரச்சனை இல்லை, ஆனால் உன் கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன், உன்னை மாதிரி இறக்கமே இல்லாத கல் நெஞ்சு கறியை கல்யாணம் பண்ணவும் மாட்டேன்டி அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்பா வந்துட்டு சிவா என்ன சிவா என் பொண்ணை நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு வராரு. உன் பொண்ணு பேசக்கூடாதா? அப்போ ஏன் உன் பொண்ணு எங்கள் பெரியம்மாவை தள்ளி விட்டா அப்படின்னு சிவா கோவம் வருது. ஏய் உங்கள் பெரியம்மா வந்து விட்டுரு கேஷம் வாபஸ் வாங்க சொன்னிச்சு, நான் எப்படி அப்படிங்கல. அட முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு அப்படி தள்ளணும், அவங்க வயசானவங்க இல்லையா? என் பெரியம்மா என் தெய்வம், அவங்களே நீ தள்ளி விட்டு நீ வந்து கேஸ் நடத்திருவியா? பார்க்கலாண்டி பார்க்கலாம். இது வரைக்கும் கூட நான் கொஞ்சம் இதாக தான் இருந்தேன், இறக்கப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் சிந்துக்கிட்ட கூட சொன்னேன், உண்மையில நான் அவளை லவ் பண்ணேன் தானே, அவள் போட்ட கேஸு உண்மை தானே, பொய்யா ஒன்றும் போடலையே, நீ தானே பொய்யா நாடகம் ஆடி கல்யாணம் பண்ண அப்படின்னு இப்போ கூட அவகிட்ட நான் திட்டிக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் இறக்கம் இருந்துச்சு. ஆனால் சினேகா இப்போ இப்படி பண்ணிட்ட பாரு, இனிமே துளி அளவு கூட உனக்கான நினப்பு என் மனசுல இல்லவே இல்லை அப்படிங்கல சினேகா பார்க்குறாங்க. ஐயோ அப்போ கொஞ்சம் நஞ்சம் நினப்பு இருந்தது நான் தான் கெடுத்துக்கிட்டேனா? ஐயோ நம்ம தெரியாமல் அவங்க பெரியம்மாவை தள்ளி விட்டோமோ, ஐயோ நம்ம என்ன பண்ணுவேன் அப்பா அப்படிங்கிற. சரி சரி இரு பொறுமையா இரு. உடனே டக்குன்னு மாப்பிள்ள மாப்பிள்ள கோச்சுக்காதீங்க மாப்பிள்ள, இப்போ நீங்கள் சொல்கிறது உண்மைதான் மாப்பிள்ள, தப்பு தப்பு, ஏய் மாப்பிள்ள கல்ல வந்து மன்னிப்பு கேளு அப்படிங்கல. சாரி சிவா, ஏ எந்திரி எந்திரி, இந்த கூலை கும்பிடுக்கலாம் நான் ஆள் இல்லை, கோர்ட்டுக்கு தானே கேஸ் போட்டுக்க போட்டுக்க வா பார்த்துக்குவோம், ஒன்றும் இல்லை என்ன வேணாலும் பார்த்துக்குவோம், 6லையும் 100லையும் வரும்னு சொல்லுவாங்க மரணம், அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை, பார்த்துக்கலாம் சினேகா பார்த்துக்கலாம். ஆனால் ஒன்று, ஏதாவது என் மறுபடியும் எங்கள் பெரியம்மாவுக்கோ என் குடும்பத்துக்கோ ஏதாவது இழுக்கு நேர்ந்துச்சு ஒன்னால, நான் ஒன்றும் சொல்லலை சினேகா, ஒழுங்கு மரியாதை இருந்துக்கோ அப்படின்னு டென்ஷன் ஆகி கத்திட்டு போகிறார். டேபிளில் ஒரு குத்து குத்திட்டு பார்க்குறாங்க. என்னம்மா இப்படி ஆகிப்போச்சு? அப்பா நீ ஏப்பா அவரை அவங்க பெரியம்மா தள்ளி விட்ட, அவர் பார்த்தியா கொஞ்சம் நெஞ்சம் அவர் மேலே என் காதல் இருந்துச்சுன்னு சொல்கிறாரு, போச்சே போச்சே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிற, என்ன பண்ணுறது, நம்ம எடுத்த ஆரம்பிச்சாச்சு, அதை நடத்துவோம், கேஸை போட்டாச்சு, எனக்கு அவன் வேணும், 3 வருஷம் லவ் பண்ணேன்னு சொல்லுவான் டேடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு டென்ஷன்ல இருக்கையில சிந்து என்ன பண்ணுறாங்க, டாக்டரே என்னாச்சு டாக்டரே அப்படிங்கல, சும்மா கிடிச்சு கொடுத்து கலாட்டிட்டு வந்துட்டேன்ல அப்படிங்கிற ஆறுமுகம் எல்லாரும் வர்றாங்க. என்னப்பாச்சு என்னாச்சு அப்படிங்கிறதான், இல்லை நான் அந்த மாதிரி சொன்னேன், ஏன் சிந்து இதெல்லாம் சொன்னேன், அவனுக்கு அப்போ என்னை பற்றி ஏதாவது யாராவது பண்ணா அவன் பொறுத்துக்க மாட்டான் தாங்க மாட்டான்னு தெரியும்ல, ஏன் சொன்னேன்? இல்லை அத்தை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, உங்களை எப்படி அவங்க தள்ளி விட போச்சு, தள்ளி விட போச்சு கஷ்டமாக இருக்கா இல்லையோ, பிடிக்காதவங்களை பற்றி பிடிச்சவங்ககிட்ட போட்டு கொடுத்து தானேங்க ஆகணும், இது இயற்கை தானே. இந்த பார்த்தீங்களா உங்கள் பெரியம்மாவை அவ தள்ளிட்டா, அவளை போய் நீ லவ் பண்ண அப்படின்னு சொல்லாமல் சொன்ன மாதிரி தான் இது இயற்கை சாதாரணம் தான். அந்த பிள்ளைன்னு சொல்லிருச்சு. இவங்களை போய் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. ஆறுமுகம் மறுபடியும் குதிக்கிறாரு, அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு, இரு இரு நான் தான் போயிட்டு வந்துட்டேன்ல, கோர்ட்டில் பார்த்துக்குவோம் விடுனே அப்படிங்கல.
பார்க்குறாங்க. என் அம்மா மேலே கை வச்சுட்டால அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற பயிரை வந்துட்டு, ஆறுமுகம் சும்மா இருக்க மாட்டியா, என்னத்துக்கு இப்போ எதுக்கு நீ போய்கிட்டு அப்படிங்கிற மாதிரி திட்ட அப்படி பார்க்குறாங்க. பொண்டாட்டி சொல்லணும் அப்படியே அடங்கிடுறான். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ வெள்ளிக்கிழமை தானே கேஸ் கொடுத்துருக்காங்க, போகலாம், எல்லாரும் போவோம், நடக்கிறத சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் உள்ள போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.